சிவபெருமானின் ஆற்றல், வீரம் மற்றும் ஞானம் கொண்ட வீரன் தனக்கு வேண்டும் என்று கிருஷ்ணர் விரும்பினார். அந்த வரத்தை பெறுவதற்கு பல மாதங்கள் கடுமையான தவம் செய்தார். ஒரு மாதம் மண்டை ஓடும் மற்றும் தண்டத்தை ஏந்தி தவம் செய்தார். இரண்டாம் மாதம் ஒற்றை காலில் நின்றும் நீர் மட்டும் அருந்தி தவம் செய்தார். மூன்றாம் மாதம் கால் விரல்களில் நின்றும் காற்றை மட்டும் உணவாக கொண்டும் கடும் தவம் செய்தார் கிருஷ்ணர். இந்த ஆழமான பக்தியை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் அவருக்கு காட்சி அளித்த தன்னை போன்றே ஆற்றல் மிக்க ஒரு மகன் பிறப்பான் என்ற வரம் அளித்தார். அந்த வரத்தின் பயனாக பிறந்த மகனை சாம்பா. உலகத்தையே காக்க வந்த ஸ்ரீ கிருஷ்ணர் கூட பக்திக்கும் பணிவுக்கும் கட்டுப்படுவார் என்பதை இது உணர்த்துகிறது. நன்றி.